ஹல்லேலூயா. கர்த்தரும் உலக ரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறேன். பிரியமானவர்களே, சௌக்கியமா இருக்கிறீங்களா? மனுஷன் பிறந்தா நன்றி அறிவு உள்ளவர்களாய் நாம் காணப்பட வேண்டும். நம்ம வீட்டில் கூட நம்ம சாப்பிடும்போது இல்லை நம்ம வளர்க்குற அந்த மிருக ஜீவன், ஐந்தறிவு உள்ள மிருகம் எது, நாயோ பூனையோ ஆடோ மாடோ எதுவோ நம்ம ஆகாரத்தை வச்சா இல்லை நம்மளை எதிர்பார்த்தா அது காணப்படுகிற சூழ்நிலைகளை நாம் அறிந்து அதுக்கு போய் ஆகாரம் கொடுக்குறோம் இல்லையா? அது நாளைக்கு என்ன பண்ணுது நமக்கு? நம்ம அப்படி போனாலும் இப்படி வந்தாலும் இப்படி நடந்தாலும் கொண்டாலும் நம்மளையே சுற்றி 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 வருது. வருதா வர இல்லையா? வருது. அதான் சொல்லுவாங்க, நாய்க்காவது நன்றி இருக்கு, உனக்கு அது கூட இல்லையா அப்படின்னு சொல்லுவாங்க. எதுக்கு பாஸ்டர் சுத்தி வளைச்சு ஏன் பாஸ்டர் பேசுறீங்க, வாங்க பாஸ்டர் அப்படின்னு சொல்லி கூப்பிடுறீங்க. இதை வந்துட்டேன். சங்கீதம் நூற்றி நாற்பத்தி மூணு ஐந்து. பூர்வ நாட்களை நினைக்கிறேன், உமது செய்கைகளை எல்லாம் தியானிக்கிறேன், உமது கரத்தின் கிரியைகளை யோசிக்கிறேன். நினைக்கிறேன், தியானிக்கிறேன், யோசிக்கிறேன். நினைக்கிறேன், தியானிக்கிறேன், யோசிக்கிறேன். சொல்லுங்க, நினைக்கிறேன், தியானிக்கிறேன், யோசிக்கிறேன். எதை? கடந்த காலத்துல ஆண்டவர் செய்த நன்மைகளை, அவர் செய்த கிரியைகளை, கர்த்தர் உனக்கு கொடுத்த ஆசீர்வாதங்களை, கர்த்தர் உனக்கு கொடுத்த நன்மைகளை நம்ம நினைச்சு பார்க்கணும். அதை நினைக்கிறேன்னு சொல்லி தாவீது சொல்றாரு. இன்றைக்கு நாம அந்த அறிவு உடையவர்களா இருக்கிறோமா? இருக்கிறோம் இருக்கிறோமா சொல்லுங்க. இன்னைக்கு எத்தனை பேர் சபைக்கு போயிருப்போம்? போவாத என் அன்பு செல்லங்களுக்கு இந்த வார்த்தை உங்கள் இருதயத்திலே ஒரு புதுமையை கொடுக்கட்டும் என்று சொல்லி நான் உங்களுக்காக வேண்டுதல் செய்கிறேன். ஆறு நாள் வேலை செய்கிற, கொஞ்சம் தியானித்து பாரு, கொஞ்சம் யோசித்து பாரு. என்ன பண்ணு, கொஞ்சம் நினைச்சு பாருப்பா, நினைச்சு பாரு. ஆறு நாளும் செய்யற நல்ல உன் வே உன்னுடைய சம்பாதனை நிறையும், பாக்கெட்டு உன் பீரோ நிறையும், பேங்க் அக்கௌண்ட் நிறையும்படி நல்லா சம்பாதிக்க இந்த கரத்துல, இந்த கால்களில, இந்த உடம்புல, இந்த ஆவி ஆத்மா சரீரத்துல நல்ல பலனை கர்த்தர் கொடுக்குற. இன்னைக்கு என்ன ஆச்சு உனக்கு? உனக்கு என்ன ஆச்சு? என்ன ஆச்சு நினைச்சு பாக்குறியா? ஆறு நாள் ஆண்டவர் உழைக்க ஆண்டவர் கிருபை செய்தாரு, பலனை கொடுத்தாரு, சத்துவத்தை கொடுத்தாரு, நல்ல ஆசீர்வாதமா ஆண்டவர் சம்பாதனை கொடுத்தாரு. நினைக்கிற, யோசிக்கிற, அந்த நாய்க்கு கூட நன்றி இருக்குது. இன்னைக்கு சபைக்கு போகாம, ஆராதனையில கலந்துக்காம, கர்த்தரை தொழுது கொள்ளாம இருக்கிற உன் வாழ்க்கை எப்படி இருக்குது பாரு. அதை காட்டிலும் கேவலமா இருக்குது.
உன் போதகர் உன்னை சிச்சித்து போதிக்கிறாரே தெரியல. கட்டளையே விளக்கு, வேதமே வெளிச்சம், போதக சிக்ஷையே ஜீவ வழி. ஆறு இருபத்தி மூணு சங்கி நீதிமொழிகளை சொல்லப்படுகிறது. என்னது? கட்டளையே விளக்கு, வேதமே வெளிச்சம், போதக சிக்ஷையே ஜீவ வழி. இப்ப நான் என்ன சொல்றேன், உனக்கு வெளிச்சம் இருந்தாலும் சரி, உனக்கு எல்லாம் இருந்தாலும் சரி, வழி இல்லைன்னா நீ கண்ணு இருந்து குருடன்னு அர்த்தம். அப்ப வழியை யாரு காமிக்கிறா? எந்த போதகன் சிக்ஷித்து பிரசங்கித்து உன்னை நல்வழியில் நடத்துறானோ அவனுடைய சத்தியத்துல அவனுடைய காரியத்துல ஜீவ வழி இருக்குது. விளங்குதா உனக்கு? மரமண்டைக்கு யோசிக்கிறே கொஞ்சமாவது. இந்த ஜீவ வழியில வாடா அப்படின்னு சொல்லிதான், வான்னு சொல்லிதான் ஆண்டவர் உன்னை அழைக்கிறாரு. அதனாலதான் ஒரு போதகரை யாரோ ஒரு கழுதை, ஏதோ ஒரு வாய் வாய் பேசாது, படிப்பறிவு இல்லாது, ஏதோ ஒரு ஆளை ஆண்டவர் ஊழியத்துக்குன்னு அழைச்சிட்டு அவரை கொண்டு போதிக்கிறார். அவ அவருக்கு நீ வீம்பு பண்ணிக்கிட்டு, அவருக்கு நீ இட இடரல் உண்டாக்கிக்கிட்டு நீ நரகத்துக்கு போயிடக்கூடாது. புரியுதா? ஜீவ வழி அங்கதான் இருக்குது. ஜீவ வழி அங்கதான் இருக்குது. ஒரு ஒரு புள்ள ஐஏஎஸ்ஸா மாறணும், இல்லை ஐபிஎஸ்ஸா மாறணும், இல்லை ஒரு நல்ல உத்தியோகத்துல வரணும், டாக்டரா வரணும்னா அந்த வழியை கற்றுக் கொடுக்கிற இடம் எது? அந்த போதகம், டீச்சிங். ஸ்கூலுக்கு அனுப்புறோமா இல்லையா? லட்ச லட்சமா கொட்டி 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 படிக்க வைக்கிறோம். படிக்க வச்சு கூட என்ன பிரயோஜனம்? ஞாயிற்றுக்கிழமை ஆண்டவரை தேடணும்னா, ஆலயத்தை தேடணும்னா ஒன்றும் கிடையாது. அப்ப அங்க போய் படிக்காம இருந்தா ஐஏஎஸ் ஐபிஎஸ் டாக்டரா மாற முடியுமா? மாற முடியாது. அதை காட்டிலும் மேலான ஒரு இடம் கர்த்தருடைய ஆலயம். அங்க நீ வந்து உக்காந்து கர்த்தருடைய வார்த்தை கேட்டு அதன்படி நடக்கும்போதுதான் உன் வாழ்க்கையில ஒரு ஆசீர்வாதம் உண்டாகும். அதனால சொல்றேன், தயவு செய்து சொல்றேன், என் நண்பனா, அன்பனா, எனது சகோதரனா, சகோதரியா, தாயா, தகப்பனா, எல்லா விதத்திலும் பவுல் சொல்றது போல பிறரை நான் ஆதாயப்படுத்திக் கொள்ளும்படியா நான் அடிமையாக்கப்பட்டேன், அடிமையா இருக்கிறேன் என்று சொன்னது போல, ஒரு வே ஒரு வேளை நான் அடிமைன்னு கூட எடுத்துக்கோ, நீ ஆதாயப்படுத்தப்பட வேண்டும், நீ ஆயத்தம் ஆக வேண்டும், உன்னை ஆயத்தம் நான் படுத்த வேண்டும். அதனால நான் அடிமையா இருந்தாலும் பரவாயில்ல, அதை பத்தி நோ ப்ராப்ளம். அதனால கொஞ்சம் நினைச்சு பார்த்து ஆண்டவரை தேடு பொழைச்சிக்கிறேன். ஜெபிப்போமா? மகா இரக்கமும் கிருபை நிறைந்த எங்கள் ஆண்டவரை நன்றியோடு துதிக்கிறேன். நாளில் எங்களோடு கூட பேசின வார்த்தைகளுக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவரே, ஆலயத்துக்கு போகாமல் இருக்கிற ஒவ்வொருவருக்கும் கர்த்தர் ஆண்டவர் இந்த அன்பான வார்த்தை கிரியை செய்யட்டும். அவர்களை வருகிற நாட்களிலே ஆலயத்திலே கொண்டு வந்து நிறுத்தும். ஏன் சபைதான்றது இல்லப்பா, எத்தனை ஊழியக்காரங்க இன்னைக்கு வேதனை ஆண்டவரே, நெருக்கம், ஆத்துமா இல்லாதபடி இருந்து இல்லாதபடி வாழ்கிறாங்க. அந்த ஊழியக்காரர்கள்லாம் இந்த வேலையில தேற்றுவீராக. இந்த கரம் கூட இருக்கட்டும். இந்த நாளிலே பிறந்த நாள் திருமண கொண்டாடுகிற ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளுக்கு பிதா குமார் பரிசுத்தாவின் நாமத்தினாலே நான் வாழ்த்தி ஆசீர்வதித்து நான் ஜெபிக்கிறேன். ஆசீர்வதி ஒவ்வொரு ஊழியர்களுக்காக, சபைகளுக்காக, சபை மக்களுக்காக ஜெபிக்கிறேன். சபை மக்களை கர்த்தர் இந்த நாளிலே தொட்டதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த வார்த்தைகளை மீறி போகிற ஒவ்வொருடைய வழியிலும் கர்த்தர் ஆண்டவரே, அன்றைக்கு அன்றைக்கு அந்த கழுதிக்கு முன்பா ஒரு சங்கார தூதன், பட்டயத்தை உருவின தூதன் நின்றது போல நிற்கட்டும், மனம் திரும்பட்டும், உம்மை அண்டிக் கொள்ளட்டும், பரலோக ராஜ்யத்திற்கு வரட்டும். இப்படி செய்வதற்காக ஸ்தோத்திரம். இயேசு நாமத்தில் ஒப்பு கொடுத்து அர்ப்பணிச்சு சொல்ல பிதாவே. ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.